ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, விட்டு கொடுங்கள் ஆனால் உங்களை தொலைத்து விடாதீர்கள் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதற்காக அப்படின்னா, நம்ம என்னமோ பெரிய தியாகி மாதிரி நம்மளை கூட கவனிச்சிக்காமல் நம்ம குடும்பத்துக்காகவும் மற்றவங்களுக்காகவும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போவோம். ஆனால் நாம் யாருக்காக விட்டு கொடுத்தோமோ அவங்களே நம்மளை நீ என்ன செஞ்ச அப்படின்னு ஒரே ஒரு கேள்வியில் நம்மளை டவுன் பண்ணிடுவாங்க. நாம் அப்போ தான் நினைப்போம், என்னடா வாழ்க்கை இது, நாம் எதுக்காக விட்டு கொடுத்தோம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறதில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு கூட எதுவும் செஞ்சுக்காமல் மற்றவங்களுக்காகவே செஞ்சுக்கிட்டு இருந்தோன்னா நம்மளுக்கு என்ன தியாகின்னு சிலையாக வைக்க போகிறாங்க? யோசிச்சு பாருங்கள். நம்ம இல்லைனாலும் இந்த உலகமோ நம்ம குடும்பமோ இல்லை மற்றவங்களோ இயங்காமையாக போயிடுவாங்க? யோசிச்சு பாருங்களேன். எல்லாம் இயங்கிட்டு தாங்க இருக்கும். அதனால் விட்டு கொடுங்க, தப்பில்லை. ஆனால் நம்மளை நம்ம தொலைச்சிடக்கூடாது. தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் தைரியமாக இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.